இந்த பேங்கில் வந்து லலிதாவில் தான் இந்த பேங்கிள் நம்ம எடுத்தோம். சரியா? இது எப்போ லலிதாவில் வாங்கினேன்.
லலிதால எடுத்தியா? வா வாங்கியிருக்க.
இது அப்பப்போ இந்த மாதிரி காமெடி பண்ணாத, சரியா?
இல்லை, எடுத்தேன்ற அதான் எனக்கு புரியல.
எடுத்தேன்னா நான் உங்கள் அப்பாவை கடை வச்சிருக்காரு போய் நான் எடுக்கிறதுக்கு, சரியா?
ம்
இது லலிதாவில் போய் நம்ம வாங்கணும். இது வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு இந்த வளையல் வாங்கிட்டு நான்.
ம் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சா?
ஆமாம், யூஸே பண்ணுறதில்ல. ஆனால் வந்து பெண்ட் ஆயிடுச்சு ஃபுல்லாகவே. ஸோ அதனால் வந்துட்டு நான் இதை போட்டுட்டு ஆற மாதிரி நான் ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன்.
ஆ ம்
இது வந்து லலிதாவில் வாங்கின பேங்கிள். ஆனால் இப்போ நம்ம எல்லாமே வந்து ஜிஆர்டி தான் வாங்குகிறோம். இது வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினா லலிதாவில் வாங்கியிருந்தோம் இந்த டிசைனு.
ம் ம் ம்
டிசைன் அப்படியே புதுசாகவே தான் இருக்குது, யூஸே பண்ணுறதில்ல. ஆனால் பெண்ட் ஆயிடுச்சு பேங்கிள்.
ம்
ஸோ அதனால் வந்துட்டு உடஞ்சிரும். ஸோ அதனால் வந்து நான் கொடுத்துட்டு,
சரி, பரவாயில்ல, உடஞ்சாலும் பரவாயில்ல, அதே போட்டுக்கோன்றேன். நீ என்ன போய் மாற்றணுன்னா வேஸ்ட்டே ஆகும்.
ஆமாம் டைட்டாக வேறு இருக்குது பாரு. அப்போது இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒல்லியாக இருந்தோமா, இப்போ போடுறதுக்கு வேறு கஷ்டமாக இருக்குது, டைட்டாக இருக்குது.
ஒல்லியாக இருந்த. ம் ம் போட முடியல.
ஆ போடவே முடியல.
இது ஒரு சாக்கு வச்சு நீ மாற்றணுன்ற.
இங்கே பாரு, போடவே முடியல, பார்த்துக்கோ, போக மாட்டுது.
ஓ, உள்ளே போக மாட்டுது.
ஸோ அதனால் வந்து லலிதாவில் வாங்கினா நம்ம லலிதாலே கொடுத்தா நமக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும்.
ம் ம்
அதனால் வந்து லலி
லலிதாவில் கொடுத்தா எப்படி பெனி பெனிஃபிட் வரும்? ஆல்ரெடி வேஸ்டேஜ் கொடுத்து வாங்கியிருக்க.
ஆஹா வாங்கியிருக்கேன். ஆனால் இருபது வருஷம் முன்னாடி வாங்கியிருக்கேன்.
ம் சரி.
இருபது வருஷம் அது யூஸ் பண்ணியிருக்கோம்ல.
ஆமாம்.
சரி, இப்போ கொடுத்துட்டு நம்ம ஆற மாதிரி ட்ரை பண்ணலாமான்னு பார்த்தேன்.
இப்போது gold ரேட்டு இன்றைக்கி gold ரேட்டுக்கு அவங்க எடுத்துப்பாங்க, இதுக்கு நீ வாங்கலாம்.
ஆமாம்
இப்போ ஒரு வேஸ்டேஜ் ஒன்று போடுவாங்களே, அது உனக்கு அமௌண்ட்டு.
ஆமாம், புதுசாக வாங்கினா வேஸ்டேஜ் போட தானே செய்வான்.
ஆ வேணாம், எனக்கு அந்த மாதிரி வேணாம், இதை வச்சுக்கோ.
போடாமல் எந்த கடையில் கொடுப்பான்? எனக்கு இந்த வளையல் வேண்டாம்.
சரி, எனக்கு அதெல்லாம் வேணாம்மா. இப்போது பணம் நான் செலவு பண்ணக்கூடாது, அந்த மாதிரி என்ன பண்ணணுமோ அது முடிஞ்சால் சொல்லு, இல்லைன்னா எடுத்து உள்ள பெட்டியில் வை, இல்லைன்னா நம்ம நம்ம இந்திக்காரர்கிட்ட எடுத்துன்னு போய் வைக்கலாம் நம்ம.
ம் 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 சரி ஓகேங்க. இவர் இப்படி தான் பேசியிருப்பா. நம்ம லலிதா இந்திக்கார்கிட்ட போய் வைக்கலாம்.
ஆ ஆ
சரி, நம்ம லலிதாவில் போயிட்டு நம்ம பார்ப்போம். இந்த பேங்க்கில் வந்து மூணு சவரன் இருக்குது. நம்ம மேலே எவ்வளோ போட்டு நம்ம ஆரம் வாங்க முடியுமா, எவ்வளோ வேஸ்டேஜ் வருது, எவ்வளோ ஜிஎஸ்டி வருது, எவ்வளோக்கு எடுத்துக்கிறாங்க, இது எல்லா டீட்டெயிலும் நம்ம லலிதாவில் போய் நம்ம பார்ப்போம்.
ம் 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 புதுசாக ஒரு பிளான் பண்ணிட்டேன் இன்னைக்கு.
ஆமாம், இன்றைக்கி வந்து குரோம்பேட்டை நம்ம லலிதாவில் தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே வரப்போகுது.
ம்
ஒன்லி நம்ம ஆர கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நான் இந்த வாட்டி ஆரம் வாங்கலாம் தான் ட்ரை பண்ணுறேன்.
ம்
ஆனால் வந்து மேலே எவ்வளோ அமௌண்ட்டு போடணும் அது எதுவுமே எனக்கு தெரியல.
ம்
ஏன்னா இதில் வந்து மூணு சவரம் தான் இருக்குது.
ம்
சரியா? அதனால் வந்து எவ்வளோ ஆகும்னு தெரியல. எப்படியும் ஆறம்னா ஒரு அஞ்சு சவரம் ஆகும். அதனால தான் ஒன்று இட்டுட்டு போகிறேன்.
ஓ, நான் வரலம்மா, நீயே போயிட்டு வாம்மா. நான் வேணால் உனக்கு வண்டி வேணால் புக் பண்ணிக்கிட்டு தரேன். நீ நேராக குரோம்பேட்டையில் போய் இறங்கி என்ன பண்ணணுமோ என்ன வாங்கணுமோ வாங்கிட்டு வா.
ஆ பின்ன மூணு சவரத்தில் ஆரம் வராது இல்லைப்பா, அஞ்சு சவரம் வச்சா தான் ஆரம் வரும்.
அதுதாம்மா எனக்கு இப்போ உள்ளே வச்சுக்கோன்றேன் நான். எடுத்து பாக்ஸ் உள்ளே வச்சு உள்ளே வச்சுட்டு ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
சரியா? இவ இப் இப்படியே பேசினா நமக்கு வந்து வீடியோ வந்து ரொம்ப போராக இருக்கும்.
சரி,
சரியா? நம்ம நேராக லலிதாவில் பார்ப்போம் வாங்க.
ம் ஓகே, போகலாமா?
ம் கிளம்பலாமா?
கிளம்பிக்கலாமா?
நான் ரெடி பேர் கிளம்பியாச்சு. சரியா?
இல்லை வண்டி புக் பண்ணுறேன் நான், நீ கிளம்புறியா?
வண்டி இல்லை, நம்ம போகலாம் காரில் போயிட்டு அப்படியே வந்துட்டு எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு ஒரு சீட்டு ஒன்று போட்டுட்டு வந்துடலாம்.
ம் அப்படியா? சரி, ஓகே, பார்ப்போம்.
சரியா?
நம்ம பார்த்துட்டு என்னன்றது சொல்லுவோம்.
லலிதாவில் போகிறோம், நம்ம ஆரம் வாங்குகிறோம், வரோம் வீட்டுக்கு.
சரி, ஓகே.
நம்ம இப்போ வந்து குரோம்பேட்டை லலிதாவுக்கு தான் வந்திருக்கோம்.
ஸோ ஆரம் வந்தோன்னே ஒரு ஆரம் போட்டு பார்த்துருக்கேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அஞ்சு சவரன். நான் வீட்டில் சொல்லிட்டு வந்த மாதிரியே எனக்கு அஞ்சு சவரத்தில் ஆரம் கிடச்சிருக்கு.
அஞ்சு சவரன்லேயே கிடைக்குது. நான் என்ன சொல்கிறேன், அதோட கொஞ்சம் கம்மியாக கிடைக்குதா பார்த்து வாங்கு.
ஆம். அதோட கம்மியாக மூணு சவரத்தில் கிடைக்கும். ஆனால் நான் அஞ்சு சவரத்தில் தான் ஆரம் வாங்குவேன்.
ஆ. ஓஹோ! நீ வந்து பிளான் பண்ணிட்ட. அஞ்சில் தான்.
இது மூன்றரை சவரன் தான். இது குட்டியாக இருக்கு வேற.
ஆ, அப்போ அது ஓகே, நல்லா தானே இருக்குது.
நான் கையில் இப்போ வச்சிட்டு இருக்கல, அது நடுவில் செகண்ட் ஒன் வந்து மூன்றரை சவரன், லாஸ்ட்டு ஃபோர்த்து வந்து அஞ்சு சவரம்.
ஆ. சரி.
ரவுண்டாக இருக்கிறது அஞ்சு சவரம்.
ஓ! அது அஞ்சு சவரன் அது.
ஆனால் அந்த ரவுண்டு தான் எனக்கு வேணும்.
ரவுண்டு தான் பிடிக்குது. டி டிசைனை பார்ப்பியா?
ஆமாம்.
இல்லை நீ வந்து பெருசாக வேணும்னு பார்க்குறியா?
வெயிட்டை பார்ப்பியா? கரெக்ட் கிடையாது. டிசைன் ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
ம்.
அந்த ரவுண்டு வந்து போல்டாக இருந்துச்சு. இன்னும் தூக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் கெட்டிமாக தெரிஞ்சுது.
ம். ஆ.
இது மூன்றரை, அது அஞ்சு, ரெண்டுத்துக்குமே நிறைய வித்தியாசம் இருக்குது.
ஓகே.
ஸோ வேஸ்டேஜ் எல்லாமே டென்லேருந்து லெவல் வரைக்கும் இருக்குது வேஸ்டேஜ் நார்மலாக.
ஓ, டென்லேருந்து லெவன் இருக்குது.
ஆமாம்.
ஆ.
இதெல்லாம் பெருசு பட்டப்பட்டியே எடுத்து காட்டினாங்க. இதெல்லாம் எனக்கு பட்டப்பட்டியே வேணாங்க, எனக்கு நார்மலாக சிம்பிளாக காட்டுங்கன்னு.
ஆ. சரி, வேறு போட்டு பாரு.
அதனால் வந்து இது இது நல்லா இருக்குல்ல.
ஆ, இது என்னது?
இது நாலு நாலு சவரம் தான் இது.
ஆ, இது நாலு சவரனா அது?
ஆமாம். ம்.
ஓகே.
ஓகேவா? ஆனால் எனக்கு அது பிடிக்கல.
பிடிக்கல, ரவுண்டு தான் பிடிச்சிருக்கு. அஞ்சு அஞ்
ஆமாம், ரவுண்டா. இது கொஞ்சம் பட்டையாக இருக்கிறதுனாலே மூஞ்சே மாறிடுச்சு.
ஓஹோ! அதனால் அஞ்சு சவரன் வாங்கினா தான் வாங்குவேன், இல்லைன்னா வாங்க மாட்டேன்.
ஆமாம் ஆமாம். அஞ்சு சவரம் இல்லை, அந்த டிசைன் ரொம்ப நல்லா இருக்குது.
ஆ.
சரி, ஒரு நாள் அதை பார்க்கலான்ட்டு இருக்கேன்.
ம்.
அவங்க வேறு ரேக் எடுத்து வந்து காட்டுறாங்க.
சரி.
என்ன காட்டினாலும் எனக்கு வந்து திருப்தியாகல.
ம்.
ஃபஸ்ட் டைம் போனோடனே நமக்கு அந்த பிடிச்சிருதுல ஒரு விஷயம், அந்த செயின்.
ஆமாம்.
ஸோ அதுலேயே தான் கண்ணு போயிட்டே இருக்குது.
சரி.
சரி, அவங்க என்ன எடுத்து வந்து வேறு வேறு காட்டினாலும் இது வந்து அஞ்சு சவரம் கொஞ்சம் பெருசாக இருக்குது, நல்லாவும் இருந்துச்சு.
ஆ.
ஆனால் பட்டையாக இருக்குது. அந்த மாதிரி பட்டையாக இருந்தால் பழைய மாடல்.
சரி.
சரி, அதனால் இதையும் வேண்டான்ட்டேன். ஆனால் நிறைய எடுத்து எடுத்து காட்டுறாங்க.
ம்.
ஆனால் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் இல்லையா?
ஆமாம். இது நல்லா தான் இருக்குது.
சரியா?
எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. உனக்கு?
இது பிடிச்சிருக்கா, அது பிடிச்சிருக்கா உனக்கு?
இது ஓகே தான். கம்மியாக இருந்ததுன்னா சொல்லு, இது பிடிச்சிருக்கும்.
நீ கம்மியானதெல்லாம் ஓகே சொல்லக்கூடாது, அழகா இருக்கதான் சொல்லணும்.
ஆ, அழகாக இருக்குது சொல்லணும்.
ஆமாம், அதனால வந்துட்டு பேங்கை கொடுத்துட்டு பேங்கில் எடுக்கக்கூடாது தெரியுமா?
பேசாமல் நீ பேங்கிள் தானே கொடுக்க போகிற, இந்த பேங்கிள் மாதிரி பாரு. பே அப்படி பண்ணக்கூடாதுமா.
பேங்கிள் கொடுத்தா ஆரம் எடுக்கணும்.
நான் என்ன சொல்கிறேன், பேங்கிளில் இப்போ லேட்டஸ்ட் மாடல் ஏதாவது இதோ இங்கே இருக்கா பாரு, இந்த மாடலு.
ஆமாம், அதுதான் நான் பார்த்தேன் பேங்கிள்ஸு. ஆனால் பேங்கிள்ஸ் கொடுத்துட்டு அதையே நம்ம எடுக்கணும், நம்ம ஆரம் எடுக்கலாம்ல.
ம். ஓ! அப்போ நீ ஒரு முடிவோடு வந்துட்ட.
அதனால் வந்துட்டு ஆரம்ன்றத முடிவில் வந்ததுனால நான் மாற்றுறது எனக்கு ரொம்ப கஷ்டம்.
ஆறுன்ற முடிவில் வந்திருக்க.
ஏன்னா பேங்கிள்ஸ் என்கிட்ட இருக்குது நிறைய.
ம்.
ஸோ அதனால தான் இந்த பழைய பேங்கிள் எடுத்துன்னு போய் போட்டுட்டு நம்ம ஆரமாக ட்ரை பண்ணலான்னு பார்த்துட்ருக்கேன்.
ஆரமாக வாங்குற.
ஆமாம்.
எனக்கு பேங்கிள்ஸில் நிறைய இப்போ லேட்டஸ்ட் மாடலுக்கு காட்டினாங்க. இது இது நல்லா இருக்குன்னு தோணுது.
ம்.
ஆனால் நீ ஆரம்லேயே இருக்கிற.
அப்படியா? அப்போ வாங்கிக்கோ.
வாங்கி நானா போட்டுக்க போகிறேன், நீ தான் போடணும். ஏற்கனவே உங்ககிட்ட ஒரு மூணு செட்டு இருக்குது. இது என்னது? இது
ஆமாம், இது லாங் ஆரம் காட்டுறாங்க. இது ஆறு சவரனா? நான் ஆமாம், நானே அஞ்சு சவரம் போதுன்றேன்.
ஆறு. ம்.
இவங்க ஆறில் வாங்கிக்கோன்னாங்க.
ம். ம்.
இப்போ வந்து நான் பார்த்துன்னு இருக்கிறது ஆறு சவரம், இந்த லாங் ஆரம். சரி, ஆனால் வந்து நம்ம பட்ஜெட்டுக்கு செட் ஆகாது. சரி, அதனால் வச்சுட்டேன். இது வந்து அஞ்சு சவரம், நடுவில் இருக்கிறது வந்து நாலு சவரம் தான். இது அழகாக இருக்குல்ல இது கூட.
ஆ.
சரி ஓகே. இதெல்லாம் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது.
ஆ.
ஆனால் இதெல்லாம் எனக்கு செட் ஆகாது. அவங்க வேறு டிசைன்ஸ் எடுத்து காட்டுறாங்க. நான் வேறு காட்டுங்க காட்டுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கேன். எனக்கு டிசைன் பிடிக்க மாட்டேதுன்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய பட்டை பட்டையாக இருக்குது.
இப்போ நீ பார்த்தது இந்த ரவுண்டாக இருக்கு, அந்த மாதிரி.
அதுதான் பிடிச்சிருக்கு. அது இது இப்போ பிடிச்சிருக்கு லேட்டஸ்ட்டாக.
ஆ.
குட்டி குட்டி ரவுண்டாக இருக்குது. இது வந்து நேரில் நல்லா பளிச்சுன்னு ஷைனிங்காக இருந்துச்சு. நான் போட்டு பார்க்கும்போது செயின் மாதிரி இருக்குது, அவ்வளோதான்.
ஆ இது என்ன வெறும் செயினா அது? ம்.
சரியா? இது வந்து மூன்றரை தான். உனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குமே.
ஆமாம். ஆ மூன்றரைனா ஓகே தான். ஆனால் டாலர் வச்சா தானே நல்லாயிருக்கும்.
ஆ அதனால சரி இதை வேண்டான்ட்டேன். ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆ. ஆ.
சரி ஓகே, ஆரம் மாதிரியே பார்ப்போம். நீ தான் ஆரம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டல. இந்த ஆரம் எப்படி இருக்குன்னு சொல்ல. அஞ்சு சவரம்.
ஆ இது அஞ்சு சவரம்.
ஆமாம், நான் கேட்ட மாதிரியே வந்துருச்சு. அஞ்சு சவரத்தில் ஒரு ஆரம்.
ஓகே. இதே மாதிரியே இருந்ததுன்னா இது ஓகே உனக்கு இல்லையா?
ஓகேவா? ஆமாம், இதே மாதிரி இல்லை, இதுவே ஓகே.
ம். ஓ இதே ஓகே. ம் அஞ்சு சவரத்தில் ஓகேன்ற.
ஓகே. ஆமாம், இதோட வேஸ்டேஜ் நான் சொல்லுங்க எவ்வளோ ஆகுதுன்னு சொல்லி கேட்டிருக்கேன். சரியா?
ம்.
இதெல்லாம் வேறு வேறு டிசைன்ஸ் காட்டுறாங்க. பட் ஆனால் எனக்கு அந்த டிசைன் தான் பிடிச்சிருக்கு.
ஆ.
வேஸ்டேஜ் வந்து லெவல் பர்சன்டேஜ் வேஸ்டேஜா.
ம்.
அஞ்சு சவரனுக்கு வந்து வேஸ்டேஜே வந்து நாற்பதாயிரத்துக்கிட்ட வந்துடுது.
ம். ஓ வேஸ்டேஜே நாற்பதாயிரம் வருதா?
சரி, அதனால் வந்துட்டு ஆமாம், அதனால் என்ன பண்ணுறது யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
ம். ம்.
gold வேறு நான் ரெண்டு சவரம் காசு நான் போடணும்.
ம்.
ஸோ அதனால் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ம்.
இதெல்லாம் வேறு வேறு டிசைன். அந்த குட்டி குட்டி மணி மணியாக நான் காட்டினேன், போட்டு காட்டினேன்ல வேர் பண்ணி, அதுலேயே வேறு வேறு மாடல்ஸு.
ஆமாம். ம்.
ஸோ ஆனால் நான் அந்த ஆரம் தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் வேஸ்டேஜ் ஜாஸ்தி வருது.
ஆ.
gold உம் நான் ரெண்டு சவரம் நகை போட வேண்டியதாக இருக்குது. நீ தான் இப்போ டிசைட் பண்ணி எனக்கு சொல்லணும்.
ம். இல்லை ரெண்டு சவரம் நகை போட வேண்டியதுன்னா என்னது?
சரியா? காசு எக்ஸ்ட்ரா தர வேண்டியதாக இருக்குது. என்ன ஒரு டூ லேக்ஸ் ஆகும் எக்ஸ்ட்ராவா, அவ்வளோதான்.
அவ்வளோதானே?
ஆ
ஆ கொடுத்துரு. எத்தனை வந்தியே அதை கொடுத்துரு. ஆ.
டூ லேக்ஸ் கிட்ட ஜாஸ்தியாக வருது.
ஆ.
ரெண்டு சவரம் எக்ஸ்ட்ரா ஆகுது. அதுவே எவ்வளோ ஆகுது?
ஆ.
ஒன் தேர்ட்டி கிட்ட வந்துடுதா? அப்புறம் வந்து வேஸ்டேஜ் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் கிட்ட வந்துடுது.
ஆ. ஆ.
ஓகேவா? அப்போ ஒன் செவன்ட்டி வருது. ஸோ அதனால் நான் வந்து ஐடியா மாற்றிட்டேன்.
ஆ.
இங்கே வந்து நம்ம வந்து நம்ம சவரம் மூணு வளையல் மூணு சவரம் வளையல் நம்ம கொடுத்துட்டு போயிட்டோம்னா ஒன் இயர் லெவன் மந்த்ஸ் கழிச்சு வந்தோம்னா நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கலாமா?
ம். ம். ஆ. சரி, இந்த பேங்கில் இந்த மாதிரி எடுத்துக்க.
பேங்கிள்லாம் என்கிட்ட இருக்குது, வேண்டாம். பேங்கிள் கொடுத்துட்டு பேங்கிள் வாங்க வேண்டாம். நம்ம ஆரம் தான் எனக்கு வேணும்.
ஓ வேற உனக்கு ஆரத்தில் வந்துட்ட, ஆரம் தான் வேணும்னு.
ஆமாம், நீ பேங்கிள் வாங்கினே நான் சொல்லிகிட்டே இருக்கேன். நான் ஆரத்துக்கு தான் வந்திருக்கேன்.
ம். ம்.
சரியா?
இல்லை நல்ல டிசைன் ஏதாவது இருந்ததுன்னா வாங்கலாம்ல பேங்க்கில்.
ஆமாம், இல்லை நான் ஆரம் தான். ஸோ அதனால் என்னோடய பழைய gold ஐ நான் கொடுத்துட்டு போயிட போகிறேன்.
ஆ. சரி.
கொடுத்துட்டு லெவன் மந்த்ஸ் கழிச்சு வந்தோம்னா வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கிக்கலாம்.
ஆ.
அதை தவிர நம்ம ஒரு சீட்டு போட்டு போயிட்டோம்னா நம்ம மொத்தமாக வந்து கா அஞ்சு சவரத்தில் வாங்கிடலாம்.
ஆ. ஓகே.
சரியா?
இப்போ அது எப்படி கிராம் கணக்குலேயே கொடுத்துருவாங்களா எப்படி?
ஆமாம், கிராம் இன்றைக்கி என்னோடய வளையல் எவ்வளோ கிராம் இருக்குது? டுவெண்ட்டி ஃபோர் கிராம் இருக்குது.
சரி.
ஸோ அதே கிராம் வந்து நம்ம லெவன் மந்த்ஸ் கழிச்சு வந்து வாங்கிக்கலாம்.
ஓ ரேட்டு ஏறினா கூட பரவாயில்ல, அந்த கிராம் கணக்கில் உனக்கு அப்போ வாங்கிக்கலாம், வேஸ்டேஜ் இல்லாமல்.
ஆமாம் ஆமாம், வந்து வாங்கிக்கலாம். சரியா? ஆமாம், அதனால் அதுவும் நம்ம சீட்டு ஒன்று போட்டு போயிடுவோம்.
ஆ. ஆ.
அன்றைக்கி எவ்வளோ தேவைப்படுதோ அப்போ நம்ம கொஞ்சம் பைசா போட்டு அஞ்சு சவரம் அந்த ஆரத்தை வாங்கிடலாம்.
ஆ.
ஏன்னா இப்போ வேஸ்டேஜ் வேறு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே போகுது.
ஆ.
அப்படியே தலை சுற்றுது நகை கடைக்கு வந்தாலே.
ஓஹோ.
நகை ரேட் வேறு ஏறிடுச்சு, இல்லை வேஸ்டேஜ் வேறு போடுறாங்க, ஜிஎஸ்டி வேறு.
ஆ.
அப்புறம் முடிஞ்சு போச்சு கதை, என் கதை.
ஜிஎஸ்டி கம்பல்சரி வரும் அது பில்லுக்காக.
ம் அதனால் வந்து என்னோடய பிளான் மாற்றிட்டேன்.
ஓகே. ஆ
ஸோ நான் இந்த பழைய ஜுவல்லரி கொடுத்துட்டு வர போகிறேன். அதுக்கு பாண்டு தர போகிறாங்க. அது எல்லாமே உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக காட்டுறேன். எவ்வளோ கொடுத்துருக்கேன், எப்படி பாண்டு நம்ம எவ்வளோ மந்த்ஸ் கழிச்சு வாங்கலாம், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து இந்த வீடியோ முடிஞ்சிட்டு நான் வீட்டுக்கு போய் எல்லாத்தையுமே காட்டுறேன்.
நல்லா டைமை பார்த்துக்குங்க. ரெண்டு மணிக்கு போயிட்டு இப்போ தான் அஞ்சே முக்காவுக்கு உள்ளே வரோம்.
இங்கே வந்து வீடியோ எடு, அங்கே போய் டைமே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
டைமை வீடியோ எடுக்கிறதுக்கு விஷயம் இல்லை.
ஆ
எத்தனை மணிக்கு வரலாம்னு சொன்னேன், ஒன் ஹவரில் வந்துடலான்னு கூட்டின்னு போனேன் என்ன.
ஆமாம், ஜ நேராக நகை கடைக்கு போயிட்டு ஒன் ஹவரில் வர முடியுமான்னு சொல்லு.
ஆனால் சரி, ஏதாவது வாங்கி கொடுத்தியா அங்கே போயிட்டு? எனக்கு இங்கேருந்து லஞ்சு சாப்பிட்டு போனோம் நம்ம.
நீ நம்ம போகும்போது என்ன சொன்ன, அஞ்சு சவரத்தில் வாங்கலான்னு.
ம், நான் வாங்கி கொடுக்கணுமா உனக்கு?
நீ ஏதாச்சும் எனக்கு வாங்கி கொடுத்தியா? ஆமாம், பின்ன
அதான் பண்ணிட்டே ஒரு விஷயம் பண்ணியிருக்கிற, சொல்லு மக்களுக்கு வந்து என்ன பண்ணிட்டு வந்தன்றதையாவது சொல்லு அதை. ம்
என்னத்தை சொல்கிறது, நம்ம லலிதாவில் வந்து நிறைய ஜுவல்லரி நம்ம போட்டு பார்த்தோம்.
ம்
எல்லாமே வந்து அஞ்சு சவரம் ஆறு சவரத்தில் தான் நல்லா இருக்குது.
ம் ம்
சரியா? ஒரு நாலு சவரம்னா கூட நமக்கு ஏற்ற மாதிரி டிசைன்ஸ் நல்லா இல்லை.
ம்
ஸோ அதனால் வந்து நமக்கு இப்போ பட்ஜெட் இல்லை அவ்வளோ தூரம் வாங்குறதுக்காக.
சரி.
ஸோ நான் வச்சிருந்த வளையல் வந்து நம்ம பாண்டு மாதிரி ஒன்று போட்டுட்டு வரோம்.
ம்
பர்ச்சேஸ், அதாவது என்ன வேல்யூ அன்றைக்கி என்ன ரேட் கிராம் இருக்கோ அந்த கிராம் என்ன கிராம் இருக்குது, எனக்கு வந்து twenty four gram six fifty இது இருக்குது.
ம் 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 ம்
அதாவது மூணு சவரம் கொஞ்சோண்டு ஜாஸ்தி இருக்குது.
ஆ
ஓகேவா? அதுக்கு அமௌண்ட் வந்து two lakhs eight hundred and seventy rupees amount இருக்குது.
two thousand eight hundred and seventy rupees. ம்
சரிங்களா? இதை வந்து நம்ம பாண்டு போட்டுட்டு வந்துடுவோம்.
ம்
அதுக்கு ரெசிப்ட்டும் இது மாதிரி கொடுத்துட்றாங்க அமௌண்ட்டு.
ம்
ஓகே, அவங்க சீல் அடிச்சிடுறாங்க.
ம்
இப்போ வந்து இதை வந்து நான் ஒன் இயர் கழிச்சு, அதாவது லெவன் மந்த்ஸ் கழிச்சு நான் போய் எடுத்தேன்னா எனக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம வாங்கலாம்.
ம்
சரி, ஃபுல் வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கலாம்.
லெவன் மந்த்ஸ் கழிச்சு வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கலாம். எப்படி அது அந்த மாதிரி கொடுக்குறாங்க?
அப்படி தான் லலிதாவில் வந்துட்டு. ஆனால் நம்மளோட gold இப்போயே அவங்க வாங்கி வச்சுக்கிறாங்க.
ஓ, நீ அந்த வளையல இப்போ கொடுத்துட்ட, அதை வந்து தெளிவாக சொல்கிற.
ஆமாம், கொடுத்துட்டு சரியா, அதுக்கு தான் இந்த ரெசிப்ட்.
அதுக்கு தான் இந்த ரெசிப்ட். உன்னோட வளையலை வந்து அவங்க வாங்கி வச்சுக்கிட்டாங்க.
ஆமாம், நான் காட்டின வலையில நான் ஜி லலிதாவில் கொடுத்துட்டே வந்துட்டேன்.
ம்
அந்த அமௌண்ட்டுக்கும் அந்த கிராமுக்கு ஏற்ற ரெசிப்ட் இது.
ம்
இப்போ வந்து சிக்ஸ் மந்த்ஸில் போனால் நமக்கு வந்து சிக்ஸ் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கலாம்.
ம் ஓ.
சரியா? நிறைய பேருக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து புரிய மாட்டேது.
ம்
நிறைய கேட்குறீங்க கமெண்ட்ஸில்.
ம்
நம்ம சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து வாங்கினா சிக்ஸ் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கலாம்.
ம் ம் அதாவது உன்னோட வளையல அங்கே கொடுத்து வச்சிருக்க, நீ ஆறு மாதத்தில் எனக்கு வேணும்னு போய் வாங்கினேன்னா ஆறு பர்சன்டேஜ்.
செவன் மந்த்ஸ்னால் செவன் பர்சன்டேஜ் கொடுத்துடணும். போய் வா, கரெக்டு. ஏழு மாதத்தில் வந்தால் ஏழு பர்சன்டேஜ், எட்டு மாதத்தில் வந்தால் எட்டு பர்சன்டேஜ்.
ஆ அந்த மாதிரி வரும்போது பதினோரு மாதத்தில் பதினொன்று பர்சன்டேஜ் தானே பண்ணணும்.
அதே மாதிரி கிடையாது.
ஆ
எவ்வளோ எந்த நகை வாங்கினாலும் ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கலாம்.
ஓ, அதுக்கு தான் பதினோரு மாதம் வந்து வச்சுக்கிறாங்க அவங்க.
ஓகேவா? அதுக்கு தான் நமக்கு சப்போஸ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இருந்தால் கூட நமக்கு செம்ம லாபம்.
ஓகே.
நம்ம என்ன டிசைன் வேணால் எடுத்துக்கலாம்.
ம் ஆனால் வெயிட்டுக்கு ஏற்றது தான் கொடுப்பாங்க, ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இல்லை.
ஸோ அதனால் எனக்கு இப்போதைக்கு அஞ்சு சவரம் வாங்கும். ஆமாம், கிடையாது வெயிட்டு.
உன் வெயிட்டு எவ்வளோ இருக்கோ அது எவ்வளோ ரேட்டு மாறி இருந்தால் கூட அதே ரேட்டுக்கு உனக்கு கொடுத்துருவாங்க.
ஆமாம் ஆமாம், ஆ அதே ரே ஆமாம், நம்மக்கிட்ட என்ன வெயிட் இப்போ இருபத்தி நாலு கிராம் இருக்குது.
ம் ஆ
மூணு சவரம் நான் போய் எப்போ வேணாலும் போய் வாங்கிக்கலாம்.
ஆ ஆ
சரிங்களா? அவ்வளோதான், இதுதான். ஸோ அப்போ வந்து நம்ம கொஞ்சம் அமௌண்ட்டை சேர்த்து வச்சுட்டு நம்ம வந்து அஞ்சு சவரம்னா போய் வாங்கலாம்னு சொல்லி தான் நம்ம இந்த பிளான் போட்டு வந்திருக்கோம்.
ம் அஞ்சு சவரம் வாங்குறதுக்கு வேறு என்ன ஏதாவது ஐடியா பண்ணியா?
வேறு எதுவுமே பண்ணல, கம்மியாக ஒரு அமௌண்ட்டில் நம்ம சீட்டு தான் போட்டுட்டு வந்திருக்கோம்.
ஆ வேறு எதுவுமே பண்ணலைன்ற அது ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறியே.
சரியா? ஏன்னா இதுவும் முடிஞ்சிடும் லெவன் மந்த்ஸில்.
இது என்னது? இது இது என்னது? அது தான் கையில் வச்சிருக்கியே.
இது சீட்டு, சீட்டோட கார்டு.
ஓ, சீட்டு ரெண்டு சீட்டு போட்ட.
ஆமாம், அப்புறம் வந்து இது முடிஞ்சிடும், நமக்கு இந்த அமௌண்ட்டும் இருக்கும்.
ம் ம்
ஸோ மேலேயும் இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் போட்டுட்டு நம்ம வந்து அஞ்சு சவரத்தில் நம்ம ஆரம் எடுக்க போகிறோம் ஒன் இயர் கழிச்சு.
ம் ம்.
ஸோ இதை ஆமாம், மெயின் விஷயம் என்னன்னா, இதில் வந்து நான் ஆரம் செலக்ட் பண்ண ஆரம் எல்லாமே வந்து அஞ்சு சவரத்துக்கு மேலே வருது.
லெவன் மந்த்ஸ் கழிச்சு. ஆ. ம்.
அதை தவிர எனக்கு வேஸ்டேஜ் போகும்போது தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வேஸ்டேஜ் போகுது.
ம். ம்.
ஸோ அதுக்காக தான் இது ஒரு பிளான்.
ஓகே. அந்த வேஸ்டேஜோட அமௌண்ட்டே அவ்வளோ போயிடுது.
சூப்பரா? ஆமாம்
ஸோ அது இல்லாமல் வாங்கணும்னா இந்த லெவன் மந்த்து நம்ம வெயிட் பண்ணால் அந்த வேஸ்டேஜ் இல்லாமல் நம்மளால் வாங்க முடியும்.
ஆமாம் ஆமாம். நிறைய பேர் சீட்டு போட்டுட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் வாங்குறீங்க, கரெக்டு.
ம். ம்.
ஆனால் பழைய gold வீட்டில் நம்ம வச்சுருக்கோம், twenty years thirty years gold இருக்குமோ நம்ம போட்டு வாங்கும்போது நமக்கு வேஸ்டேஜ் வந்து ரொம்ப அதிகமாக வருது.
ம். ம். ம்.
அதனால என்ன பண்ணுறோம், யோசிச்சு நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறோம்.
ம்.
அதை யூஸாக பண்ண மாட்டோம், அப்படியே பீரோவில் வச்சுக்கிறோம்.
ம்.
ஸோ அதோட இதை ட்ரை பண்ணலாம். எங்கே நம்ம லலிதாவில் கொண்டு போய் கொடுத்துட்டு ஆப்ஷன் இருக்குது.
ம். ஓ, லலிதாவில் இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ம்.
ஜிஆர்டியில் எங்கேயுமே கிடையாது. ஓகேவா?
ஜிஆர்டியில் கிடையாது அது.
கிடையாது. இந்த மாதிரி சீட்டு மட்டும் வாங்கினா ஃபுல் வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம வாங்கலாமே தவிர இது லலிதாவில் மட்டும் தான் இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது.
ம். ம்.
ஸோ அதனால லலிதாவில் வாங்கியிருக்கேன்.
ம்.
ஆனால் நாங்கள் மற்றது சீட்டெல்லாம் போட்டு வாங்கினோம்னா நம்ம எல்லாமே வந்து ஜிஆர்டி தான் வாங்குவோம்.
ம். ம்.
இந்த ஆப்ஷன் இருக்கிறதுனால தான் நான் லலிதாவுக்கு போயிருக்கேன், புரிஞ்சுதா?
ம்.
இன்னொன்று என்கிட்ட லலிதாவோட பேங்கிள்ஸ் இருந்தது இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ.
லலிதாவோட பேங்கிள்ஸ் இருந்ததுனால நான் லலிதாவை தேடி போயிருக்கேன்.
ம்.
இல்லாட்டி நம்ம ஜிஆர்டியில் தான் வாங்குவோம். சரியா?
ஓகே, இது ஒரு பெட்டரான ஆப்ஷனு.
ஏன்னா நம்ம லலிதாக்காக ஆடு கொடுக்குறேன்னு நினச்சிக்க போகிறாங்க. இது லலிதாக்காக ஆடு கிடையாது.
ம். ம்.
இது எனக்கு வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் நான் வாங்குறதுக்கு எனக்கு இந்த ஆப்ஷன் பெஸ்ட்டாக தோணுச்சு.
ம்.
அந்த பெஸ்ட்டை வந்து நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன், மற்றபடி எதுவுமே கிடையாது. எனக்கு வேஸ்டேஜ் எப்படியும் thirty five forty thousand wastage ஆகுது.
ஓகே.
ஸோ அந்த வேஸ்டேஜை வந்து நம்ம டேலி ஆகிடும். ஸோ அதுதான். ஸோ இதை தான் நான் வந்து இந்த லலிதாவில் போயிட்டு நான் வந்து பார்த்துட்டு என்னோடய வீடியோவில் நான் காட்டியிருப்பேன். ஆரம் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதுதான். இப்போ ஒன் இயர் கழிச்சு நம்ம ஆரம் வாங்கும் போது அப்போது ஒரு வீடியோ வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ளீஸ் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நிறைய கமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு புரியலன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வருது. நான் நல்லா புரியுற மாதிரி தெளிவாகவே நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.